சென்னையில் எங்களது nellai nadar, nellai Thoothukudi nadar மகிமை பரிபாலன சங்கம் என்ற பெயரில் சமுதாய நாடார் சமுதாய சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் ஆரம்பிக்கப்பட்டு சீரும் சிறப்புமாக நடந்து வருகின்றது. இந்த சங்கத்திற்கென்று
நடந்து வந்தது.
இந்த சங்கத்திற்கு கொட்டிவாக்கத்தில் இரண்டு பள்ளிகள் நடைபெற்று வருகின்றது. சென்னை எழும்பூரில் அலுவலகம் உட்பட லாட்ஜும் நடந்து வருகின்றது.
பத்து ஏக்கர் ப பத்து ஏக்கர் லேண்டு, பத்து லட்ச ரூபா வருமானம், அது சொல்லுங்கள்.
இப்படி நிர்வாகங்கள் முன்னாள் தலைவர் பத்மநாபன் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்கள் தலைமையில் நிர்வாகம் இயங்கும்போது சென்றம்பாக்கத்தில் பத்து ஏக்கர் இடம் வாங்கி சிறப்பு செய்தார்கள். அனைத்தும் பொதுப்பணி தான். இந்த பொதுப்பணியில் சங்க உறுப்பினர்கள் அனைவரும் சுமார் பதினெட்டாயிரம் உறுப்பினர்கள் இருப்பார்கள். அனைவரும் பயன்படும் வகையில், பொதுமக்களும் அனைத்து சமுதாய மக்களும் பயன்படும் வகையில் பள்ளியில் அனைத்து கல்வி நிலையங்களை ஏற்படுத்தி வந்து செய்கின்றோம். இந்த சூழ்நிலையில் கடந்த பொதுக்குழு ஒன்று பத்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று நடைபெற்றது. இந்த பொதுக்குழுவில் திட்டமிட்டு பொதுக்குழு உறுப்பினர்களை பேச விடாமல் அவர்களை மடக்கி பொதுக்குழுவே நடக்காமல் செய்யப்பட்டது. அதாவது எப்பவும் பொதுக்குழு நடக்கணும்னா அந்த ஆண்டறிக்கை, அந்த வரவு செலவு கணக்குகள்லாம் முழுமையாக படிக்கப்படும். அந்த ஆண்டறிக்கை மேலே விவாதம் நடக்கும், கணக்குகள் மேலே விவாதம் நடக்கும். எந்த விவாதமும் நடைபெறவில்லை. அதனால் பொதுக்குழு முழுமையான பொதுக்குழுவாக நடைபெறவில்லை என்பது எங்களுடைய நிர்வாகிகளுடைய கருத்தும் உறுப்பினருடைய பெரும்பாலானோருடைய கருத்தும். அந்த பொதுக்குழுவில் சில விசமிகளை அழைத்து வந்து விட்டார். அந்த பிரபு என்கின்ற சங்க செயலாளரும் தாளாளருமான பிரபு என்பவர் அடியாட்களை அழைத்து வந்தார்கள்.
தாளாளர்
அதாவது பொதுக்குழுனா பியூரா நாடார் சமுதாயத்தவர்களை சேர்ந்தவர்கள் மட்டும்தான்,
அந்த உறுப்பினர் மட்டும்
உறுப்பினர்கள் மட்டும்தான். இதை கொச்சைப்படுத்தும் விதத்தில் யார் யாரெல்லாமோ அழைத்து வந்து உறுப்பினர்களை அவர்கள் பெற்றோர் முன்னே முன்னே அடி அடித்து விட்டார்கள். இந்த செய்தி சென்னையில் உள்ள நாடார்கள் மத்தியில் மிகவும் காட்டுத்தீ போல் பரவிவிட்டது. இதனால் அதை நீலாங்கரை காவல் நிலையத்தில் அன்று புகார் செய்தோம், இப்படி வெளியாட்களை அழைத்து வந்து அடித்து விட்டார்கள் என்று. அந்த புகார் மனு மீது இதுவரைக்கும் காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை.
புகார் மனு மீது நடவடிக்கை எடுக்காத காரணத்தால் எங்களுடைய நாடார் அமைப்பின் தலைவர் எர்ணாவூர் நாராயணன் அவர்களை நிர்வாகிகள் எல்லாம் அணுகி, ஐயா கடந்த காலத்தில் வர்ற பிரச்சனைகள் எல்லாம் சிவந்தி ஆதித்தனார் அவர்கள் தீர்த்து வைத்திருக்கின்றார்கள். இப்பொழுது சமுதாய பிரச்சனையை இதை வெளியில் பரவலாக பல விதமாக பேசுறதுக்கு முன்னால் நீங்கள் வந்து இதை தீர்த்து வைங்கன்னு சொல்லி அவர் தலைமையில் ஒரு கூட்டம் போட்டு அவர் தலைமையில் ஒரு பத்து பேர் கொண்ட குழு அமைத்தோம். எங்களுடைய கோரிக்கை என்னென்னா, அந்த வெளியிலேருந்து கூட்டிகிட்டு வந்த அந்த பிரபு மேலே நடவடிக்கை எடுங்கன்னு சொல்கிறோம். அது வெவ்வேறு சமுதாயத்தை சேர்ந்தவர்களாக இருக்காங்க. அதை பொதுக்குழுன்னு சொன்னால் அந்த சமுதாயத்தை உறுப்பினர்கள் மட்டும்தான் கலந்துக்கணும். அது வந்து அகெயின்ஸ்ட் லா. அந்த அதை கேட்கும்போது அவர்கள் காது கொடுத்து கேட்கவில்லை. புகார் கொடுத்தாச்சு, காவல்துறை அணுகி கேட்குறோம், ஐயா அந்த வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாம் நீங்கள் டேக் ஓவர் பண்ணுங்கள், யார் அடித்தா என்ன சமாச்சாரம் என்று எல்லாம் தெரிஞ்சு விடணும். ஏன்னா அந்த வீடியோ ஃபுட்டேஜ் முழுக்க அழித்து விட்டார்கள். இது குற்றத்தை அவர்கள் கண்டுபிடித்து வருவார்கள், வெளியில் உள்ளவங்க நம்ம சங்கத்தின் நிர்வாகிகள் என்று அதெல்லாம் பொருளை அழிச்சிட்டாங்க. காவல்துறையும் அதை ப்ரெஸ் பண்ணலை. இதை மனதில் வைத்துக்கொண்டு தான் தலைவர் எர்ணாவூர் நாராயணன் அவர்களை அணுகினோம். அவர்களும் ரெண்டு முறை அழைத்து பேசினார்கள். எப்போ வெளியாள்களை கூட்டு வந்தது தவறு அப்படின்னு. இதுக்கிடையில் அந்த பிரபு என்பவர் எங்கள் நிர்வாக சபையில் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், வெளியாள்களை கூட்டு வந்தது உண்மைதான் அப்படின்லாம் கேட்டார். அப்போ எங்கள் நிர்வாகிகள் மன்னிப்பு கேட்க தேவையில்லை, இதுக்குரிய தண்டனை நீ அடைஞ்சுதான் ஆகணும், ஒரு ஆறு மாதம் சஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நிர்வாகிகள்லாம் சேர்ந்து சொன்னோம். அதை அவங்க ஒத்துக்கல. இந்த விஷயம் தொடர்ந்து பல விதமாக நாடார்கள் மத்தியில் பேசப்படும் பொழுது தலைவர் நாராயணன் அவர்கள் அந்த இப்போது தலைவராக இருக்கின்ற ஆனந்தராஜை அழைத்து பேசினார்கள். ஆனந்தராஜ் தலைவர் நாராயணன் அவர்களிடம் அவனை தூக்க வேண்டிதான், வைக்க வேண்டிதான், அவனை நீக்கிறணும் அப்படின்ட்டு எல்லாமே பேசினார். ஆனால் அதன்படி எதுவும் செய்யவில்லை. மாறாக தலைவர் அவர்கள் மேலேயே கடந்த ஐந்தாம் தேதி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார்கள்.
அஞ்சாம் தேதி
அதாவது ஒரு அமைதியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொதுவான ஆள், சமுதாயத்தில் பெரியவர், அதே போல் அரசு நிர்வாகத்திலையும் பெரிய பதவியில் இருக்கிறாங்க. அவர்களை கொச்சைப்படுத்த வேண்டும் என்று திட்டமிட்டு நாராயணன் அவர்கள் தேர்தலில் தோற்று விட்டார். அவர் ஒரு நாளும் தேர்தலில் போட்டி போடல, நிர்வாகத்திலையும் கிடையாது. சங்கத்தின் எந்த நேரத்தில் பிரச்சனை வந்தாலும் அவர்கள் வந்து தீர்த்து வைப்பார்கள். இதை கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் விக்ரமராஜா அவர்களின் மீது சங்கத்தின் சார்பில் பதிமூணு கோடி ரூபாய் புகார் உள்ளது.
இன்னும் நிலுவையில் தான் இருக்குது. அந்த புகார் வந்து விக்ரமராஜா அச்சுறுத்தல் பண்ணிவிடுவார், அது அவர் மேலே ஏதாவது நடவடிக்கை எடுத்துக்கிடுவாங்க அப்படின்ட்டு தலைவர் நாராயணன் அவர்களை ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பொதுக்குழுக்கு அழைக்கிறார் சந்திரசேகர் என்பவர், அப்போது அவர் செயலாளர். இப்படி ஒரு பாதுகாப்புக்காக அழைக்கப்படுவர் தான் தலைவர் நாராயணன் அவர்கள். கௌரவமானவர், நாடார் சமுதாய மத்தியிலும் அனைத்து சமுதாய மத்தியிலும் நல்ல பெயர் உள்ளவர்கள். இவர் பெயரை திட்டமிட்டே கெடுக்க வேண்டும் என்று பாருங்க, தொள்ளாயிரம் கோடி சொத்தை ஆட்டை போடுவதற்காக நாராயணன் அவர்கள் உள்ள வராரு. அந்த குற்றச்சாட்டுகள்லாம் அவர் அந்த ஆனந்தராஜ் வந்து வீடியோவில் சொல்கிறாரு. தொள்ளாயிரம் கோடி சொத்து எங்கே இருக்குன்னே தெரியாது, மொத்தத்தையும் கூட்டி கழித்து பார்த்தாலே முந்நூறு கோடிக்கு மேலே வரலை. அப்போ போலியாக ஒரு குற்றச்சாட்டு, தொள்ளாயிரம் கோடி இருக்குன்னா இப்போ மிச்சம் அறுநூறு கோடி ஆனந்தராஜ் தருவாரா? அப்போ போலி. இவர் என்ன எதை போலிங்கிறாரு? நாராயணராஜ் ஒரு கையெழுத்து கொடுக்குறாங்க, பொதுக்குழு கூட்டுங்கன்னு. பொதுக்குழு ஒழுங்கா நடக்கலை, சிறப்பு பொதுக்குழு கூட்டுங்கன்னு கையெழுத்து வாங்கி கொடுக்குறாங்க. அந்த கையெழுத்து போலின்னு சொல்றாரு. அப்போ ஆறாயிரம் தொள்ளாயிரம் கோடி போலியா, கையெழுத்து போலியா? கையெழுத்து வந்து நாராயணராஜ் கையெழுத்து ஒரிஜினல், அழகாக கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க. அவங்க கையெழுத்து ஒரு நாளும் போலி கிடையாது. அவங்க எந்த தேர்தலில் நின்று தோல்வியை சந்திக்கவில்லை. அவர்கள் சென்ற இடமெல்லாம் வெற்றி தான். ஆனால் திட்டமிட்டு அவர் பெயரை அசிங்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக தொள்ளாயிரம் கோடி சொத்தை முடக்க பார்க்கின்றார், மடக்க பார்க்கின்றார் என்றும், அவர் தேர்தலில் தோற்றுவிட்டார் என்றும், மக்கள் மத்தியில் அவர் பிரபலம் இல்லாதவர் என்றும், ஒரு நாடார் சமுதாய தலைவர், இவர் எதுக்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்? சமுதாயத்தை பாதுகாக்கிறதுக்கு. ஒரு சமுதாயத்தவரை இழிவாக பேசக்கூடிய அளவிற்கு இவர் இருக்காருன்னா இவர் தலைவர் பதவிக்கு லாயக்கு இல்லை. இவர் வந்து சமுதாயத்தை காக்கவில்லை, கட்டிக்க. உண்மையிலே ஒரு தவறு நடந்தால் கூட அதை கவர் பண்ணி பேசுறவங்க தான் தலைவர். இதே ஆனந்தராஜ் அவர்கள் என் மீதும் தலைவர் முன்னாள் தலைவர் பத்மநாபன் மீதும் மாரித்தங்கன் மீதும் ஐநூறு கோடி ரூபாய் சொத்தை ஆட்ட போட பார்க்குறாங்கன்னு சொன்னார். போன நிர்வ போன நிர்வாகத்தில் கம் கம்ப்ளைண்ட் காப்பியெல்லாம் பக்கத்தில் தான் இருக்குது.
சொன்னார்ல, கம் கம் கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட்டு.
அது கொடுத்துட்டு அவர் செடியாக நின்றாரா?
அப்புறம்
வாபஸ் வாங்கிட்டார்.
அப்பமும் ஐநூறு கோடி, அப்பமும் அந்த மதிப்பு ஒரு இரநூறு கோடி இருக்கும் நாலு வருஷத்துக்கு முன்னாடி. பின்வாசலோடி வந்து மன்னிப்பு கேட்டுட்டு நான் தப்பு செஞ்சுட்டேன் மன்னிச்சுடுங்கன்னு சொல்லி அந்த கம்ப்ளைண்ட்டே வாபஸ் வாங்கிட்டார். அதுக்கு முன்னாடி போலீஸ் கமிஷனர் எங்கள் மேலே மூணு விதத்தில் எஃப்ஐஆர், ஒவ்வொரு பத்திரிகையில எங்கள் போட்டா போட்டு A one A two A three நீ போட்டு
கோமாளி
இவ்வளோ பெரிய விஷயத்தெல்லாம் சந்திக்கிறோம் இந்த ஆனந்தராஜாவோட ஒரு சீர்கெட்ட நிர்வாகத்தால்.
அவர் வாபஸ் வாங்கினது
அப்பமும் போன தலைமை நிர்வாகம் தலைவர் பத்மநாபன் அவர்கள் தான். இவர் நினைத்திருந்தால் அந்த ஆனந்தராஜா தூக்கி போட்டிருக்கலாம். அப்ப தலைமை பண்புங்கிறது ஒரு தலைமை
வாபஸ் வாங்கினாரு, எழுதி மன்னிப்பு கேட்டு வாபஸ் வாங்கினது, மன்னிப்பு கேட்டு வாங்கினது.
இது திருப்பி திருப்பி வாபஸு ஐநூறு கோடி ரூபாய் சொத்தை வந்து அவங்க ஏதோ அபகரிக்க முயற்சி செய்யலை, இது தவ தவறான தகவல் கொடுத்தேன், இந்த கேஸை நான் வாபஸ் வாங்கிறேன்னு சொல்லி கமிஷனர் ஆஃபீஸில் போய் திருப்பி அவரே எழுதி கொடுத்து வாபஸ் வாங்கினது.
ஆ அதே அதே பாணியில் தான் இப்போ ஒம்பது தொள்ளாயிரம் கோடி
இப்போ ஆனந்தராஜ் எப்படிப்பட்டவர்னா இப்படிதான்
ஆ
ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்கறது, பின்னாடி வந்து அதை வாபஸ் வாங்குறது.
முகமறைக்கா
பொய்ய பொய்யான கம்ப்ளைண்ட்
இப்படி பொய்யான கம்ப்ளைண்ட்டை, போலியான செய்தியை கமிஷனர் ஆஃபீஸில் இன்னைக்கும் கொடுத்துருக்குறாங்க, நடவடிக்கை எடுங்க அப்படின்னுக்கிட்டு. நான் என்ன சொல்கிறேன், அந்த அதாவது பொதுக்குழுவில் நடந்த போன அக்டோபர் மாதம் நடந்த அந்த பொதுக்குழுவில் நடந்த ஒரு தவறான அணுகுமுறைக்காக நாங்கள் காவல்துறையில் புகார் கொடுத்துருக்கோம். அந்த புகாரை விசாரித்து எஃப்ஐஆர் போட்டாலே இந்த செய்திகள் நடந்திருக்காது. நாங்கள் தலைவர் நாராயண அண்ணாச்சி கிட்ட வந்திருக்க மாட்டோம், கண்டன கூட்டம் போட்டிருக்க மாட்டோம். ஆக இதில் காவல்துறை உடனே செயல்பட்டு எங்களுக்கு எஃப்ஐஆர் நாங்கள் கொடுத்த அந்த சிஎஸ்ஆர் எங்களுக்கு கொடுத்துருக்குறீங்க, அந்த புகார் மேலே எஃப்ஐஆர் போட்டு தரணும், போட்டு நடவடிக்கை எடுத்து தாங்க.
நடவடிக்கை போட்டு நடவடிக்கை எடுக்க
இல்லை என்றால் எங்களை போராட்டம் பண்ணக்கூடிய அளவிற்கு கொண்டு செல்ல வேண்டாம். நாங்கள் காவல்துறையையும் இந்த அரசையும் முழுமையாக நம்புபவர்கள். இப்போ இந்த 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 பத்திரிகையாளர் சந்திப்பு கூட்டத்தின் நோக்கமே, தலைவர் எர்ணாவூர் நாராயணன் அவர்கள் அப்பழுக்கற்ற ஒரு மனிதர், சமுதாயத்திற்காக, சமுதாய பாதுகாப்பிற்காக, சமுதாயம் எங்கே பாதிப்படைந்தாலும் உடனே ஓடோடி சென்று பார்ப்பவர். அவர் மேல அநியாயமா புகார் கொடுத்ததை வன்மையாக இந்த சமுதாய நாடார் சமுதாய சங்கங்கள் கண்டிக்கின்றது. ஆனந்தராஜ் தனது செயலை மாற்றிக்கொள்ள வேண்டும். தலைமை பண்பு என்று ஒன்று இருக்கின்றது. தலைவர் கூடிய தலைமை பண்பை ஆனந்தராஜ் இழந்துவிட வேண்டாம். அவர் கொடுத்த புகாரை வாபஸ் பெற வேண்டும். அதாவது போலி கையெழுத்துனா கூட ஒரு பொதுக்குழு கூட்டணி கொடுக்குறாங்க. அவர் என்கிட்டே கேட்டார், அண்ணா என்ன பண்ணலாம் இதுன்னுக்கிட்டு. ஐயோ, அதான் போலி கையெழுத்துனா அந்த ஃபார்மை ரிஜெக்ட் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொன்னேன். அதுதான் நிர்வாகம். அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து கம்ப்ளைண்ட் போலி, அதாவது கம்ப்ளைண்ட் ஒரு விதமாக இருக்குது, அவர் மேலே கொடுத்த அந்த பத்திரிகை பேட்டி வேறு விதமாக இருக்குது. ஆக அந்த பத்திரிகை பேட்டி ஆனந்தராஜ் கொடுத்ததை இந்த கூட்டம் வன்மையாக கண்டிக்கின்றது. நாடா சமுதாயம் ஒரு கௌரவமான சமுதாயம். யாரும் எங்கேயும் திருடணும் கொள்ளையடிக்கணும்னு யாரும் எல்லாம் கடின உழைப்புக்கு சொந்தக்காரங்க.
நேரடியாக ஒரு நூறு பேர் வந்து இந்த சம்பந்தமாக புகார் கொடுக்க தயாராக இருக்கிறாங்க. அப்புறம் ஏன் நாங்கள் அறுபது பேருக்கு இவ்வளோ தான் வச்சுக்கிறோம்?
ஆமாம், இதை இந்த செய்தியாக்கி தலைவர் எர்ணாவூர் நாராயணன் அவர்கள் செய்த காரியம் எங்கள் சமுதாய ஒற்றுமைக்காக பாடுபட்டார்கள். பத்து பேர் கமிட்டி இருக்கு. எப்பவுமே அந்த ஒற்றுமை கமிட்டின்னு ஒன்று எங்கள் சங்கத்தில் உண்டு. இந்த மாதிரி ஒரு சண்டைகள் சச்சரவுகள் வரும் பொழுது அதை தீர்க்கமாக ஆய்ந்து, இப்போ அந்த இடம் வாங்கணும், பத்து ஏக்கர் இடம் வாங்கணும். அந்த இடம் வாங்கும்போது கூட அறுபத்தஞ்சு லட்சம் ஊழல் பண்ணிட்டாரு பத்மநாபன் சந்திரன் ஜெயபால்னு சொன்னாங்க, ஒன்றரை கோடி. அப்போ அதுக்கு நீ தலைவர் அப்போ ஐயா சிவந்தி ஆதித்தனார் இருந்தாங்க. அப்பமும் அண்ணாச்சி நாராயணாச்சி கூப்பிட்டு தான் அந்த பஞ்சாயத்தை முடிச்சு வச்சாங்க. அப்போ இருந்த தலைவர் என்ன சொன்னார், நாங்கள் இதெல்லாம் அரசியல், நாங்கள் சும்மா சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனால் பழி யாருக்கு? நிர்வாகி. அதே மாதிரி பழி சொல்கிற சொல்கிறது வேண்டாம், சமுதாய ஒற்றுமைக்காக தான் சங்கம் அமைக்கப்பட்டது. இந்த சங்கத்தின் பள்ளிகள் அனைத்து சமுதாய மக்களும் பயன்படக்கூடிய வகையில் நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கின்றது, இதை கெடுக்க வேண்டாம். ஆமாம், ஒழுங்காக அந்த பிரபு மேலே நடவடிக்கை எடுங்க. இல்லைன்னு சொன்னால் அந்த பிரபு செய்த குற்றம் ஆனந்தராஜையும் சந்திரசேகர பாண்டியனையும் அது சேரும் என்று எங்களுக்கு சொல்வதற்கு ரொம்ப நேரம் ஆகாது. அதனால் இந்த கூட்டம் தலைவர் எர்ணாவூர் நாராயணன் அவர்கள் சங்கத்திற்காக நல்லது செய்ய வந்தார்கள். அதைத்தான் இன்னும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர் மேலே எந்த தவறும் இல்லை. அவர் அவர் மேலே பேசிய பேச்சை ஆனந்தராஜ் அவர்கள் வாபஸ் பெற வேண்டும்.
ஆமா.
ஆமாம், கண்டிப்பாக செல்லுபடியாகும். அறுபது கையெழுத்து தான் தேவை. நூற்றி நாற்பது, அதாவது அந்த நம்ம இங்கே சட்டப்படியே சிறப்பு பொதுக்குழுவை கூட்டணும்னா, அதாவது பொதுக்குழுக்கு பிறகு கூட்டுற அனைத்தும் சிறப்பு பொதுக்குழு தான்.
சிறப்பு பொதுக்குழு கூட்டம் அறுபது,
அது தொடர்ச்சியான கூட்டமாக இருந்தாலும் சரிதான், அது கையெழுத்து போட்டு கூப்பிட்டதுனாலும் எல்லாம் சிறப்பு பொதுக்குழு தான். அறுபது கையெழுத்து போதும், அறுபது அறுபது எலிஜிபிள். ஆனால் யாரும் போலியான கையெழுத்து போடலை. இந்த போலியான கையெழுத்தையே ஆனந்தராஜ் அவர்கள் தான் வேண்டுமென்றே சிலரை உள்ளே அனுப்பி நீ கையெழுத்து போடு.
அந்த சிலர்னு சொல்றது வந்து அஞ்சு பேர் தான் சொல்றீங்க இல்லையா?
ஆமாம்,
ஆனா அதை விட அதிகபட்சமான எண்ணிக்கையில தான் நாடார் உறுப்பினர்கள் வந்து கையெழுத்து போட்டிருக்காங்க.
ஆ
ஆமாம், நூற்றி நாற்பத்தி நாலு பேர் சார்.
ஆமா.
நூற்றி நாற்பத்தி நாலு பேர் அன்றைக்கும்
நூற்றி நாற்பத்தி நாலு பேர் எர்ணாவூர் நாராயணன் உட்பட நூற்றி நாற்பத்தி நாலு பேர் வந்து கையெழுத்து போட்டதில் பொய்யான கையெழுத்து சில பேர் போட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவர் என்ன சொல்ல வராருன்னா, அந்த பொய்யான கையெழுத்து இது மாதிரி வந்து போடுறாங்களே, பொதுக்குழு கூட்டக்கூடாதுன்ற நோக்கத்தோட அந்த தலைவர் அவருடைய ஆளை ஒரு செட்டிங் பண்ணி செட் பண்ணி அனுப்பிச்சு விட்டதா நம்மளுக்கு தெரிய வருது பின்னாடின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு.
விசாரணை பண்ணும்போது அப்படிதான் தெரியுது.
அது சம்பந்தமாக தான் வந்து இப்போ நான் வந்து நாடார் பேரவையுடைய மாநில பொருளாளர் கண்ணன் என் பேர். எர்ணாவூர் நாராயணன் சார் வந்து அவர் நாடார் பேரவையுடைய தலைவராக இருக்கிறாரு.
நூத்தி நாற்பத்தி நாலு பேர் கலந்துக்கிட்டாங்க.
ஆமாம் ஆமாம், இது அது
ஆமா கலந்துங்க.
ஆமாம்,
சம்பந்தமாக இது ஒரு நிமிஷம் நான் சொல்லிடுறேன். அது ஒரு சின்ன விளக்கம் உங்களுக்கு கொடுத்துட்றேன். நூற்றி நாற்பத்தி நாலு பேர் கையெழுத்து போட்டு கூட்ட சொல்லி ஒரு பொதுக்குழு கூட்ட சொல்லி பொதுச் செயலாளருக்கு கடிதம் கொடுக்குறாங்க. அது சட்டப்படி வந்து அவர் வந்து அதை பரிசீலனை பண்ணி அறுபது பேர் இருந்தாலும் ஒரு முகாந்திரம் இருக்குது கூட்ட வேண்டியது. சங்கத்தின் சட்ட விதிகளின்படி அறுபது பேர் இருந்தாலும் போதுமானது. அதில் சில பேர் போலியான கையெழுத்துன்னு பொய்யான கையெழுத்துன்னு திடீரென அவசர கோலத்தில் வந்து ஒரு பொய்யான குற்றச்சாட்டை அன்னைக்கு ஐந்தாம் தேதி வந்து கமி கமிஷனர் அலுவலகத்தில் கொடுக்குறாரு. ஒரு தொள்ளாயிரம் கோடியே ஆட்டையை போட்டு பார்க்குறாங்க, ஏமாத்த பார்க்குறாங்கன்னு. அவர் சாதாரண உறுப்பினர், எந்தவித பதவிக்கும் வந்து அவர் வரல. அவர் மகாஜன சங்கமாக இருக்கட்டும், தட்சிணமாற நாடார் சங்கமாக இருக்கட்டும், அண்ணன் சொன்னது போல ஏதாவது ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அந்த காலத்தில் சிவந்தி ஆதித்தன் இருக்கும் பொழுது அவர் கூப்பிட்டு இந்த பிரச்சனையை சீர் செஞ்சு வைங்க, சுமூகமாக சீர் செஞ்சு இரண்டு தரப்பினரும் பேசி நல்லது செஞ்சு வைங்கன்னு இது நாள் வரைக்கும் பண்ணிட்டு இருக்கிறாரு. nadar பேரவை அமை என்ற அமைப்பை ஏற்படுத்தி முப்பது வருஷ காலமாக அதுக்கு எந்த அசையும் சொத்து அசையா சொத்தெல்லாம் கிடையாது. அவர் மாதிரி எந்த சங்கத்திலையும் எந்த பொறுப்புலையும் அவர் பதவி வகுத்ததும் கிடையாது. ஒரு உறுப்பினர் பதவி தான், எந்த பதவிக்கு ஆசைப்பட்டது கிடையாது, இது நாள் வரைக்கும் இருந்தது கிடையாது, இனிமேல் இருக்க போறதில்லை அவர். ஆனால் அது பொய்யாக அவர் வந்து அபகரிக்க போறாங்கன்னு அந்த குற்றச்சாட்டு சொல்லுவது வந்து எந்த முகாந்திரத்தை வச்சு அவர் சொன்னாருன்னு சொல்லிட்டு அது அவர் மேலே வந்து நாங்கள் வழக்கு தொடர வந்து வழக்கு தொடர ஆயத்தமாக இருக்கின்றோம். அவர் மேலே ஆனந்தராஜ் அந்த சில நிர்வாகிகள் மேலே வழக்கு சட்டப்படி நடவடிக்கை எடுக்க சட்டப்படி வந்து சட்ட நடவடிக்கை எடுக்க தயாராக இருக்கின்றோம். ரெண்டாவது வந்து இதே மாதிரி பொய்யான குற்றச்சாட்டு அவர் சொல்ல சொல்றதை வந்து அவர் முதல்ல வாபஸ் பண்ணணும். அவருடைய வேலையை இதுதான் சொல்றாங்க. இப்போ தெரிய வருது, ஏற்கனவே இவங்க மேலே முன்னாள் நிர்வாகிகள் மேலே ஐநூறு கோடி ரூபாய் இது மாதிரி ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி வாபஸ் வாங்கியிருக்கிறாரு, இது கையில் வச்சிருக்கிறாங்க. ஆனால் அப்பயும் அவர் நிர்வாகத்தில் இருந்தார். இப்போ குற்றச்சாட்டு சொல்கிற ஐநூறு கோடி ரூபா சொல்கிறாங்கல்ல, தொள்ளாயிரம் கோடி ரூபா வந்து எடுக்க போகிறாங்கன்னு.
துணைத் தலைவர்.
அப்போ நிர்வாக செயலாளர் அதே நிர்வாக செயலாளர் தான் இருக்கிறாரு. இதே சந்திரசேகர் பாண்டியன் தான் அப்போ நிர்வாகத்தில் இருந்தார். அவர் குற்றச்சாட்டு சொல்லும் பொழுது ஒருத்தர் குற்றச்சாட்டு சொன்னாங்கன்னா ஒரு கை நீட்டும் போது மூணு கை நம்மளே நீட்டும். அப்போ யார் யார் இருக்கிறாங்க, அதே சந்திரசேகர் பாண்டியன் தானே அவர் கேட்கணும், விளக்கம் கேட்கணும். இவங்க மேலே குற்றச்சாட்டு சொன்னால் அவங்கள தானே கேட்கணும். இப்படி முன்னுக்கு பின் முரணா வந்து அவர் பொய்யான கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, பொய்யான தகவலை இந்த மக்களுக்கு சமுதாய மக்களுக்கு சொல்றாருன்னு இதன் மூலம் உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிறோம். இது மாதிரி வந்து நம்ம நம்ம எர்ணாவூர் நாராயணன் சார் வந்து இது மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு தலைவராக இருந்து எல்லாருக்கும் தெரியும், இந்த அரசியலையும் சரி ஒரு நல்ல நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் அவர் செயல்பட்டு இருக்கிறாரு. அவருக்கு அவர் தக்க பதில் சொல்லணும். பெருந்தலைவருடைய காமராஜர் நூற்றாண்டு விழா எவ்வளோ ஆயிரம் ரெண்டாயிரம் சங்கங்கள் இருந்தாலும் சென்னை சீரணி அரங்கத்தில் ஒரு பல்லாயிரக்கணக்கான பேர்களை கூட்டி ஒரு நூற்றாண்டு விழா சென்னை சீரணி அரங்கத்தில் நடத்தினவர். அதில் தான் வந்து ஒரு கோரிக்கையை வச்சு அன்றைய முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களிடம் கோரிக்கை வச்சு பெருந்தலைவருடைய பிறந்த நாள் விழாவை அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும். அது தவிர அவருடைய விழாவை வந்து காமராஜருடைய பிறந்த நாள் விழாவை வந்து கல்வி தினமாக அறிவிக்கணும் கோரிக்கை வச்சதுக்காக தான் கல்வி வளர்ச்சி நாளாக அறிவித்து கலைஞர் அவர்கள் வந்து அறிவித்து அது மாதிரி பல கோரிக்கைகள் வச்சிருக்கிறாரு. பெருந்தலைவருக்காகவும் சமுதாயத்திற்காகவும் சமுதாய பணியாற்றி வருகின்ற தலைவரை கொச்சைப்படுத்தும் நோக்கத்துடன் அவர் வந்து இது மாதிரிலாம் வந்து பொய்யான கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறாரு. சமுதாய மக்களுக்கு இது தெரியப்படுத்த வேண்டும். மற்ற சமுதாயத்தினர் நம்ம மற்ற சமுதாயத்தினர் நம்ம சமுதாயத்தினர் பற்றி ஒரு தவறான ஒரு நோக்கத்தோடு பார்க்குறாங்கன்னு விளக்கமாக சொல்வதற்கு தான் தலைவர்களாக வந்திருக்கிறாங்க. அது போக பல தலைவர்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள் என்னிடமும். இது மாதிரி வந்து டிவியில் வந்து தவறான ஒரு சில டிவியில் வந்து ஒளிபரப்பிட்டு இருக்காங்க, அதுக்கு சரியான விளக்கங்கள் சொல்லுங்கன்னு விளக்கங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். அவர் தமிழ்நாடு பனைமர தொழிலாளர் நல வாரிய தலைவராக இருந்து கொண்டிருக்கின்றார். அன்னைக்கு வந்து அவர் மீட்டிங்கு போல, அவர் சாதாரண உறுப்பினர் தான். அந்த வேலை இது மாதிரி பிரச்சனைன்னு சொல்லிட்டாங்க, அதனால அன்னைக்கு மீட்டிங் போல. அன்னைக்கு ஒன்று பத்து பொதுக்குழு நடந்த அன்னைக்கு தான் ஒரே நாளில் ஒரு கோடி பண விதைகளை விதித்து உலக சாதனை படைத்திருக்கிறார். ஒரே நாளில் ஒரு கோடி பண விதை தமிழக கடற்கரை ஓரெல்லாம் ஒரு ஆயிரத்தி எழுபத்தி மூணு கிலோமீட்டரில் ஒரே நாளில் ஒரு கோடி பண விதை விதித்து ஒரு அது மாதிரி அவருடைய செயல்பாடுகள்லாம் நல்லா இருக்கு, சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கிறார். கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் கல்யாணங்கள் அவருடைய தலைமையில் நடந்துட்டு இருக்கிறது.
பல விஷயங்களை சீராக செய்து கொண்டிருக்கிறார். எப்பேற்பட்ட ஒரு தலைவரை வந்து இது மாதிரி பண்ணிட்டு இருக்கிறத வந்து ஒரு உண்மையாக கண்டிக்கிறதுக்கு தான் இந்த கூட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. வேற ஏதாவது கேள்வி கேட்டீங்கன்னா நாங்கள் சொல்றோம் சார்.
சார் அவர் வந்து சார் அவர் யார் தூண்டுதல்
நிர்வாகிகள், அதாவது தலைவராக இருக்கிறவர் ஆனந்தராஜ், போரூர் ஆனந்தராஜ் அப்படிங்கிறவரும், அதே நேரத்தில் செக்ரட்டரி செயலாளர் சந்திரசேகர பாண்டியன், இவங்கெல்லாம் என்ன இவங்க செய்து கொண்டிருக்கிற நிர்வாக சீர்கேடு, இவர்கள் செய்து கொண்டிருக்கிற ஒரு சில தவறு வந்து தலைவர் எர்ணாவூர் நாராயணன் ஆட்சி வந்து கண்டுபிடிச்சிருவாங்களோ, நம்ம குற்றவாளியாக ஆக்கிடுவோமோ அப்படிங்கிற ஒரு தன் பயத்துலதான் நாராயணாஜி மேல அவதூற பரப்பி இவங்க வரவிடாம தடுக்கிறதுக்கு தான் அந்த முயற்சியை தவிர வேற எந்த உள்நோக்கமும் இல்லை. அவங்களும் ஒரு நேரம் இந்த பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி எந்த பிரச்சனையா இருந்தாலும் சங்க சம்பந்தப்பட்டதை எர்ணாவூர் நாராயணாஜி கிட்ட தகவலை சொல்லி அவங்க மூலியமா தீர்வு கண்டுகிட்டு இருந்தவங்க தான் அவங்களும்.
அவருக்கு தூண்டுதல் யாருன்னு கேட்குறாங்க. ஏற்கனவே உள்ள ஒரு தூண்டுதல் வந்து விக்ரமா இந்த பிரச்சனையெல்லாம் எடுக்க சொல்லி தான் தூண்டுதல் கொடுத்துருக்கோம். ப்ரெஸ்லேயே கொடுத்துருக்காங்க இன்னைக்கு.
மற்றபடி அவங்க ஒன்றும் வேற ஆள் கிடையாது. இன்னைக்கு இந்த நிர்வாகத்துல இவங்க பண்ணக்கூடிய ஒரு சில தவறு, இந்த ஏற்கனவே ஒண்ணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பொதுக்குழுவுல வெளியாட்களை கூட்டு வந்து வேற ஜாதிக்காரங்களை கூட்டு வந்து இந்த உறுப்பினரை அடிச்சது, இதெல்லாம் மறைக்கிறதுக்காக நாராயணாஜி உள்ள புகுந்து விசாரணை பண்ணா இதெல்லாம் வெளியில தெரிஞ்சிரும், நம்ம அசிங்கப்பட்டுருவோம், அவமானப்பட்டுருவோங்கிறதுக்காக தான் நாராயணாஜி மேல அவதூற பரப்பி அவங்கள இதுல தலையிடாம கட் பண்றதுக்காக தான் இந்த முயற்சி ஐயா.
இந்த விக்ரமராஜா மேலே மூணு கோடி ரூபா
இதான் உண்மை.
இல்ல, விக்ரமராஜா வந்து இது தூண்டுதல் ஏற்படுத்துறாரா? விக்ரமராஜா
இருக்கலாம், இருக்கலாம், இருக்கலாம்,
தூண்டுதல் இருக்கு இருக்கு
அவரோட தூண்டுதல் பேர்ல தான் இதெல்லாம் நடக்குது.
இருக்கலாம்.
இருக்கலாம்.
அதாவது
இருந்துட்டு
நூத்தி நாற்பத்தி நாலு
இல்ல இல்ல
போட்டு நூற்றி நாற்பத்தி நாலு கையெழுத்து இருக்கு.
பேர்
இல்ல இல்ல போலியான கையெழுத்து கிடையாது இது. எல்லாரும் போட்டுக்கிறாங்க.
எல்லாரும் நேரடியா வந்து போட்ட
காரணம்
அது நீங்களே சொல்லுங்க,
கையெழுத்து
இல்ல சார், நீங்க நடுவுல இருக்கிற நீங்க சொல்லுங்க, அவர் விக்ரமராஜா தூண்டுதல் பேர்ல தான் இதெல்லாம் நடக்குதுன்னு நீங்க சொல்றீங்களா?
அவங்க ஆளுங்க தான் ஆமாங்க சார்.
முன்னாள் தலைவர்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, அது இன்னும் விசாரணையில் இருக்குது, நீதிமன்ற விசாரணை இருந்துகிட்டு இருக்கு.
வழக்கில் இருக்கு.
ஆனால் இந்த ஆனந்தராஜுக்கு பேக்ரவுண்டு முழுக்க முழுக்க விக்ரமராஜா தாங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆடிட்டிங் ரிப்போர்ட்டு ஒன்று
ஏன்னா அவர் பேரமைப்பில் தான் இருக்கிறாரு, விக்ரமராஜாவுக்கு நெருங்கிய நண்பர் தான், அதனால் இருக்கலாம்.
போன இதில் பதிமூன்றரை கோடி ஊழலை தள்ளுபடி பண்ண சொன்னார்.
இருக்கின்றது.
சார், இப்ப ரெண்டு பேர் தரப்புல ஒரு ச- சண்டையை வந்து ஏன் நீங்க வந்து சங்கத்து சண்டையை கொண்டாட கொண்டாடுறீங்க?
ரெண்டு பேரு
இப்போ விக்ரமராஜா சார் தான் சண்டை தூண்டிவிடும்னு சொல்லி சொல்றீங்க, எர்ணாவூர் நாராயணன் சார் மேல பழிவான்னு சொல்றீங்க. அப்போ இது ஏன் சங்கத்து சண்டை பிரச்சனை மாதிரி கொண்டு வரீங்க?
இதை வேணும்னே அவர் சொன்ன மாதிரி வேணும்னே கிரியேட் பண்ணுறாங்க.
ஆனால்
அதாவது தப்பு பண்ணிட்டாங்க, தப்பு பண்ணதை எப்படியாவது மறைக்கணும். வீடியோ ஃபுட்டேஜே மறைக்கிறவன் எவ்வளோ பெரிய திருடனாக இருப்பான்.
ரெண்டு பேருமே ஆளுங்கட்சிக்கு ஆதரவானவங்க தான். இப்ப இது யாரு எந்த நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆளுங்கட்சி எதிர்கட்சி கிடையாது இதுல.
இல்லை, நாடார் சமுதாயம் ஆளுங்கட்சி எதிர்கட்சி பார்க்காது.
ஆளுங்கட்சி எதிர்கட்சி கட்சி கிடையாது இது.
நாடார் சமுதாயம் எல்லா கட்சிக்கும் நம்ம சமுதாயத்தில் இருக்கிறாங்க. எல்லா கட்சி தலைவர்களையும் நாடார் சமுதாயம் புகழ்ந்து தான் பேசும். எங்களுக்கு மேலே கட்சி பாகுபாடு கிடையாது. நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டு பேரும் டிஎம்கேல தான் இருக்கிறாங்க.
இல்ல இல்ல விக்ரமராஜா வந்து இல்ல இல்ல விக்ரமராஜா வந்து வியாபாரி சங்கமா இருக்காரு. நாடார் சங்கமா பல்வேறு நாடார் சங்கத்துக்கு பொறுப்பேற்று தலைமையேற்று இருக்கிறது எர்ணாவூர் நாராயணன் மட்டும்தான்.
இல்ல இந்த பிரச்சனையை அதை எப்படி அரசாங்கம் தீர்க்கும்ன்றத
பிரச்சனை வந்து காவல்துறை சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை. அதான் காவல்துறையினர் சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை.
இல்ல, அதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க? அடுத்த கட்டமா நீங்க என்ன பண்ணுவீங்க?
அடுத்த ஒரு சரியான விசாரணை வச்சு உண்மைத்தன்மை தெரியணும். உண்மையை மறைக்க முடியாதுல்ல.
தெரியலன்னா என்ன பண்ணுவீங்க?
உண்மையை மறைக்கிறதுக்கு பல்வேறு முயற்சிகள் பண்றாங்க. உண்மையை மறைக்க யார் தவறு செஞ்சாலும் தவறு என்கிற ஒரு நியாயத்தை எடுத்து சொல்ற அளவுல அதுக்கு ஒரு நடவடிக்கை இருக்கணும்.
நீங்கள் நான்
இல்ல, அப்படி நடக்கலைன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? அடுத்த கட்டமா என்ன பண்ணுவீங்க?
சிஎஸ்ஆர் மூணு சிஎஸ்ஆருக்கு வந்து எஃப்ஐஆர் போட்டாலே போதும் சார், விஷயம் முடிஞ்சிடும் சார்.
ஆமா,
இவர் சொன்ன மாதிரி சொல்லுங்க.
ஏற்கனவே திருடு போனது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்.
அதாவது அந்த புகார் மேலே
அது அது
அந்த பிரபு மேல எஃப்ஐஆர் போட்டாவே இந்த பிரச்சனை சா சால்வ் ஆகும்.
எஃப்ஐஆர்
சரி,
அவன் பிரபு மேல எஃப்ஐஆர் போடலைன்னா அது வரைக்கும் இந்த பிரச்சனை நடக்கும்.
திரு திருடி இருக்கான், ஏற்கனவே உள்ளவங்க திருடி இருக்கான், அதை மறைக்கிறாங்க.
மூணு மூணு லாரி கொண்டு வந்து
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க.
எல்லாம் எல்லாம் பேசாதீங்க,
எர்ணாவூர் நாராயணன்
யாராவது ஒரு ஆள் பேசுங்க, எல்லாம் பேசாதீங்க.
அண்ணன் பேச
சார், எர்ணாவூர் நாராயணன் அவர் மேல அவதூறு சொன்னதுக்காக அவரு என்ன சொல்றாங்க?
ஏன் சொல்லுங்க
அவருடைய கருத்து என்ன சார்?
அவர் மன உளைச்சல் இருக்கு.
அவருடைய கருத்தா?
அவருடைய கருத்து
எர்ணாவூர்
அவர்
நான் சொன்னேன்ல சார்.
நாராயணன்
இப்படிதான் அந்த
அது
மேல
சலசலப்புலாம் அஞ்ச மாட்டாரு.
அதாவது கேளுங்க, அவருடைய புகார் சொல்கிறேன். தொள்ளாயிரம் கோடி சொத்துங்கிறாங்க. அது தொள்ளாயிரம் கோடி சொத்தே இல்லை. இது என்ன காமெடி பீஸாக இருக்கானுங்க ஒரு நிர்வாகி அப்படின்னு தான் அவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு.
அவர்
அவர் தேர்தலில் போட்டி போடலை, தேர்தலில் தோக்கையும் செய்யலை, போட்டியே போடலை முதல்ல.
ஆனந்தராஜ உடனடியாக வாபஸ் வாங்கணும் அந்த மாதிரி பேசலாம்.
அப்படிலாம் போட்டு அவமானப்படுத்துகிறாங்க.
இல்லைன்னா சட்ட ரீதியாக கோர்ட்டில்
அதனால் அவர் வந்து தெளிவாக இருக்கார்.
அது சொல்லிட்டேன்.
அவருக்கு எந்த மன உளைச்சலும் கிடையாது. ஒரு காமெடி பீஸ்காரங்களை கொண்டு தலைவராக வச்சிருக்கானுடைய அப்படின்னு தான் அவர் வந்து கஷ்டப்படுறாரு.
இப்போ உங்களுடைய கோரிக்கை வந்து காவல்துறை வந்து உங்களுடைய புகார் மேல மனு நடவடிக்கை எடுக்கணும்.
நட
எடுக்கணும்.
நியாயமான நடவடிக்கை எடுக்கணும்.
நடவடிக்கை எடுத்துட்டா இந்த மாதிரி ப்ரெஸ் மீட்டும் வந்திருக்காது, அந்த மாதிரி புகார் மாதிரியும் போயிருக்காது.
எடுக்கல, வந்திருக்காது.
நாங்கள் கண்டன கூட்டம் போட மாட்டோம். தம்பி கே கேட்டீங்க என்ன அடுத்து கேட்டால் என்ன பண்ண போறீங்க? உண்மையிலேயே அந்த நீலாங்கரை காவல் நிலையத்தை முற்றுகை போராட்டம்
போராட்டம்
அதுதான் அதுதான்
கண்டிப்பாக நடத்துவோம்.
அதான்.
அது வரைக்கும் காவல்துறை மேலே நாங்கள் நம்பிக்கை வச்சிருக்கோம்.
ம்
ஆமாம், ஏன்னா கேளுங்க, இந்த எஃப்ஐஆர் கூட நாங்கள் கோர்ட்டில் போய் வாங்க முடியும்.
ம்
சிஎஸ்ஆர் கொடுத்துட்டாங்க, ஏன் வாங்காமல் இருக்கோம்?
டைரக்ஷன்
காவல்துறை நடவடிக்கை எடுப்பார்கள் எங்க நம்பிக்கை வச்சிருக்கிறோம். பார்த்துக்கிடுங்க,
அதான் அதுக்கு அடுத்த கட்டம் என்ன மொழிய உங்களோட உங்க இது.
கோர்ட்டில் போய் சி எஃப்ஐஆர் வாங்க முடியும், காவல் நிலையம் முற்றுகை போராட்டமும் நடத்த முடியும்.
டைரக்ஷன்.
ஆனால் காவல்துறையை நாங்கள் நம்புகிறோம். சில பெரிய ஆள்கள், நீங்கள் சொன்ன மாதிரி சில பெரிய ஆள்கள் இருந்துக்கிட்டு காவல்துறையை முடக்கிட்டு இருக்காங்க. இந்த சமுதாய சீரழிவு நடக்கிறதுக்கு சில பேக்ரவுண்டுகள் இருக்கு. அந்த பேக்ரவுண்டு தான் காவல்துறையை முடக்குது. இதுதான் உண்மை.